எல்லாருக்குமே அன்பு வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை subscribe பண்ணிக்கோங்க. நம்ம மெரினா பீச்சுக்கு போனோம். அங்கே போன இடத்துல கலைஞரோட நினைவகத்துக்கு போகணும். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான கன்ஸ்ட்ரக்ஷன். முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஆர்கிடெக்ட், அதாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை சூப்பராக மெயின்டைன் பண்ணுறாங்க. நிறைய மக்கள் பார்த்தீங்க அப்படின்னா வந்துக்கிட்டும் போய்கிட்டு தான் இருக்காங்க. என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் புலவர்களுடைய அந்த சிலை இருந்துச்சு. அதை தாண்டி அண்ணாவோட சிலை நினைவகம் இருந்துச்சு. அப்படியே கொஞ்சம் உள்ளே போனோம் அப்படின்னா கலைஞருடைய நினைவகம் இருக்குது. இப்போது நம்ம பார்த்தீங்க அப்படின்னா கலைஞரோட நினைவகத்துக்கு ரொம்ப பக்கத்தில் போய்கிட்டு இருக்கோம். இங்கே முக்கியமாக நம்ம சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, குப்பை எந்த இடத்துலையுமே இல்லைங்க. அதை வந்து நம்ம பாராட்டலாம். ஏன் அப்படின்னா தொடர்ந்து வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதை தாண்டி இங்கே தண்ணி ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. அதை தாண்டி பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ். முக்கியமாக இங்கே மக்கள் பார்த்தீங்க அப்படின்னா வர்றாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அண்ணாவோட நினைவகத்துக்கு தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். வர்றாங்க நிறைய மக்கள். அடுத்து வந்துட்டு பக்கத்தில் இருக்கிற டாக்டர் எம்ஜிஆர் அவர்களுடைய நினைவகமாக இருக்கலாம், செல்வி ஜெயலலிதாவோட நினைவகமாக இருக்கலாம். அங்கேயும் போய் தொடர்ந்து போய் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எல்லா இடங்கள்லையும் நம்ம என்ன தான் மிகப்பெரிய லெவலில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணாலும் ஒரு விஷயம் மட்டும் நம்ம ஊரில் வந்து மாறவே மாறாது. அது பார்த்திங்க அப்படின்னா இந்த நாய். அதாவது எங்கே தான் இருந்தாலும் அந்த இடத்துல கண்டிப்பாக நம்ம ஒரு நாய்க்குட்டியை பார்க்கலாம். அது வந்து அங்கங்கே டிஸ்டர்ப் ஆகிட்டு இருக்குது. இப்போ பார்த்திங்க அப்படின்னா எங்கள் உழைப்பாளர் சிலை இருக்குது தெரியுமா, அந்த இடத்துல வந்துட்டு நம்ம பார்த்தோம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா இது வந்து கலைஞரோடைய நினைவகத்துக்கு என்ட்ரன்ஸ். அந்த இடத்துல பார்த்திங்க அப்படின்னா இங்கே நம்மளுடைய தூய்மை பணியாளர்கள் தொடர்ந்து கூட்டிக்கிட்டே இருக்காங்க. மக்கள் நம்ம வந்து போன போகிறோம் அப்படின்னா ப்ராப்பராக அங்கே இருக்கிற டஸ்ட்பினை யூஸ் பண்ணோம் அப்படின்னா இன்னும் வசதியாக இருக்கும். அந்த சைடு பார்த்திங்க அப்படின்னா டாக் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய நினைவகத்துக்கு ஆப்போசிட்டில் நியர்பை சைடில் பார்த்திங்க அப்படின்னா எம்ஜிஆர் அவர்களுடைய நினைவகமும் செல்வி அம்மா அவர்களுடைய நினைவகமும் இருக்குது. ஸோ இந்த ஏரியாவில் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஏரியாவை நீங்கள் விசிட் பண்ணலாம். முக்கியமாக பார்த்திங்க அப்படின்னா ஈவினிங் த்ரீ ஓ கிளாக்கு மேலே போங்க. அப்போ தான் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வெயில் தெரியாது. இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இங்கே அடிக்கிற நம்ம ஊர் வெயிலுக்கு உங்களால் சஸ்டெயின் பண்ண முடியுமான்னு தெரியல. நம்ம நினைவகங்களை பார்த்தாச்சு. இப்போ பார்த்திங்க அப்படின்னா பீச்சை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். பீச்சோட என்ட்ரன்ஸில் நிறைய இடங்களை பார்த்திங்க அப்படின்னா கடைகள் இருக்குது. வாங்கி சாப்பிட்டுக்கலாம். வாங்கி சாப்பிட்டுட்டு கையில் வாங்கிக்கிட்டு அப்படியே நடக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அந்த கடல் கடலை ரீச் ஆகும் பொழுதே நீங்கள் சாப்பிட்டு முடிச்சிருப்பீங்க. அடுத்து கடலோட அந்த அழகையும் உங்களால் ரசிக்க. இப்போது நம்ம பார்த்திங்க அப்படின்னா பீச்சோட என்ட்ரன்ஸ் வியூவில் தான் போய்கிட்டு இருக்கோம். நம்ம பார்த்திங்க அப்படின்னா இங்கே இருக்கிற கரும்பு ஜூஸாக இருக்கலாம், அப்படியே வாங்கிட்டு அப்படியே உள்ளே போனோம் அப்படின்னா உள்ளே போய்கிட்டு இருக்கலாம். ஆரம்பத்தில் பார்த்திங்க அப்படின்னா என்ட்ரன்ஸில் கொஞ்சம் அந்தந்த இடத்துல பார்த்திங்க அப்படின்னா குப்பைகளை நம்மளால் பார்க்க முடியுது. இப்போது பார்த்திங்க அப்படின்னா நம்ம மெரினா கடற்கரையில் தான் இருக்கோம். ஸோ நீங்களும் மெரினா கடற்கரையை விசிட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணுங்கள். நீங்கள் சென்னை வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக மெரினா கடற்கரையை ஒரு ஒரு வாட்டியாவது விசிட் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். மறக்காமல் சேனல்.